சாமி சிதம்பரனார் அவர்களின் TamizharThalaivar பகுதி ஈவேராவின் துறவு கோலம். ஈவேராவுக்கு திருமணம் நிறைவேறி 2 ஆண்டுகள் ஆயின. ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதன் வாழ்வு நீடிக்கவில்லை. 5 மாதங்கள் தான் வாழ்ந்தது. பிறகு குழந்தையே பிறக்கவில்லை. இக்காலத்தில் ஒரு துறவு திருவிளையாடல் நடத்தினார் ஈவெரா. அப்பொழுது அவருக்கு ஏறக்குறைய 25 வயது இருக்கலாம். நல்ல மேன்மையான வாழ்க்கை, பிரபலமான மைனர், குடும்பத்துக்கு நல்ல வருவாய், மிகுந்த செல்வாக்கு, காலிகள் கூட்டம் கைவசம். இந்த நிலையில் எப்படியோ வாழ்க்கையில் வெறுப்பு தோன்றிவிட்டது. துறவி ஆசை பிடித்துக் கொண்டது. அத்திருவிளையாடல் கேட்பதற்கு மிகவும் வேடிக்கையானது. சில இடங்களில் துக்ககரமாகவும் இருக்கும். இக்கதையை அவரே சொல்ல கேட்டால் மிகவும் சுவையோடு இருக்கும். ஈவேராவுக்கு வீட்டில் தந்தையார் ஏதோ கண்டித்ததால் கோபம் ஏற்பட்டது. உடனே இல்லறத்தில் வெறுப்புற்றார். துறவியாகி காசிக்கு சென்று விடுவதென்று தீர்மானித்தார். இன்னும் 2 நண்பர்களையும் சேர்த்துக் கொண்டார். இவ்விருவருள் இவர் தங்கையின் கணவரும் ஒருவர். மூவருமாக சென்னை சென்றனர். அங்கு ஒரு உணவுச் சாலையில் தங்கினர். அப்பொழுது தெருவின் வழியே ஈரோட்டுக்காரர் யாரோ செல்வதை பார்த்தனர். நெஞ்சம் திடுக்குற்றனர். தங்களை தான் தேடுகிறார்கள் என்று நினைத்து மறைந்து கொண்டனர். பிறகு உடன் வந்த கூட்டாளிகள் மனமாற்றமடைந்து ஊருக்கு செல்ல நினைத்தனர். ஆனால் ஈவேரா இஷ்டப்படவில்லை. துறவியாகித்தான் தீர்வது என்ற உறுதியுடன் கூட வந்த இருவருக்கும் தெரியாமல் சிறிது பொருளுடன் சென்னையை விட்டு புறப்பட்டார். அவர் உண்மையான சிங்கம். சிங்கத்தின் இருதயத்தை பெற்றிருக்கிறார். வாழ்க்கையில் பயம் என்று இன்னதென்று அவருக்கு தெரியாது. அவசியம் நேர்ந்தால் எவ்வித தியாகமும் செய்ய தயாராக இருக்கிறவர் என்று நமது மாகாணத்தில் ஆக்டிங் கவர்னராக இருந்த சர் KV Reddy Naidu அவர்கள் 1928ஆம் ஆண்டில் ஈவேராவை பற்றி கூறினார். இத்தன்மை அவரிடம் இளம் பருவத்திலேயே அமைந்து கிடந்தது. அஞ்சா நெஞ்சம் படைத்த ராமசாமி சென்னையை விட்டு பெஜவாடாவை அடைந்தார். கையில் தங்க காப்பு, கொலுசு, காதில் கடுக்கன், கழுத்தில் சங்கிலி, விரல்களில் மோதிரங்கள், இடுப்பில் தங்க அரைஞான். இவரைப் போலவே மனவெறுப்போடு வந்த 2 தமிழ் ஐயர்கள் அங்கு பெஜவாடா சத்திரத்தில் இவருக்கு நண்பர்களானார்கள். ஒருவர் தஞ்சாவூர்காரர், மற்றவர் கோயம்புத்தூர்காரர். பிந்தியவர் கணபதி ஐயர், ஒரு கிராம முன்சிப். முந்தியவர் வெங்கடரமண ஐயர், ஒரு சமஸ்கிருத பண்டிதர். மூவருமாக பெஜவாடாவை விட்டு புறப்பட்டு ஹைதராபாத்துக்கு சென்றார்கள். அங்கு மூவருமாக பிச்சை எடுத்து அதன் மூலம் கிடைக்கும் அரிசியை கொண்டு சமைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒளிந்த நேரத்தில் தெருப்பக்கங்களில் அரட்டை அடித்துக் கொண்டிருப்பார்கள். ஐயர்கள் இருவரும் புராணத்தில் உள்ள அதிசயங்களை பற்றி புகழ்ந்து பேசுவார்கள். அவர்கள் சொல்வதை ஈவேரா தனது வழக்கமான பழக்கத்தை கொண்டு எதிர்ப்பார். புராணங்களில் உள்ள ஊழல்களை சொல்லி பரிகசிப்பார். தெருவில் போகிறவர்கள் இவர்களுடைய தாக்கத்தை கவனித்துக் கொண்டிருப்பார்கள். அது அவர்களுக்கு மிக அதிசயமாக இருக்கும். ஹைதராபாத் சமஸ்தானத்தில் உத்தியோகத்தில் இருந்த சில தமிழர்கள் வழியில் இவர்களை கவனித்தார்கள். அவர்களில் காஞ்சிபுரம் முருகேச முதலியார் என்று ஒருவர். அவர் சமஸ்தானத்து ரெசிடென்சி ஆபீஸில் தலைமை குமாஸ்தா. அவரும் அது சமயம் இந்த மூவர்களுடைய வாதங்களையும் கவனித்துக் கொண்டிருந்தார். ஈவெரா பேசும் முறையும் விவாதிக்கும் வன்மையும் அவருக்கு அகித மகிழ்ச்சியை கொடுத்தது. முதலியார் இவர்கள் மூவரையும் தன் வீட்டுக்கு அழைத்தார். அவருடைய வீட்டில் இருந்து பெண்கள் ஊருக்கு சென்றிருந்தமையால் வீட்டிலேயே இருந்து சமைத்து தனக்கும் போட்டுவிட்டு சாப்பிட்டுக் கொண்டிருக்குமாறு சொல்லிவிட்டார். முதலியார் ஆபீஸுக்கு போகிற வரையில் இவர்களோடு, அதுவும் முக்கியமாக ஈவேராவுடன் அளவலாவிக் கொண்டிருப்பார். அவர் ஆபீஸுக்கு புறப்பட்டதும் இம்மூவரும் தங்கள் உத்தியோகமாகிய ஊருக்குள் பிச்சைக்கு போய்விடுவார்கள். வீட்டுக்கு வீடு அரிசியும் சில்லறை காசுகளும் கிடைக்கும். முதலியார் ஆபீஸிலிருந்து வருவதற்குள் இவர்களும் வீட்டிற்கு திரும்பிவிடுவார்கள். ஒரு நாள் திடீரென்று முதலியார் இவர்களுடைய சமையல் அறைக்குள் எட்டி பார்த்தார். ஒரு மூலையில் பல பலரகமான அரிசிகளும் ஹைதராபாத் செப்பு காசுகளும் கொட்டி கிடந்தன. இது என்ன என்று ஈவேராவை கேட்டார். முதலியார் தங்கள் உத்தியோகத்தை பற்றி சொன்னார். ஈவேரா இனி இந்த வேலை செய்ய வேண்டாம் என்று சொன்னார் முதலியார். தமிழர்களான உத்தியோகஸ்தர்கள் ஆளுக்கு 2-3 ரூபாய் வசூல் செய்தும் கொடுத்தார்கள். என்ஜினியர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டுக்கு அழைத்து போவார்கள். இதற்குள் இம்மூவருக்கும் கிராக்கி அதிகமாகிவிட்டது. ரங்கநாதம் நாயுடு என்பவர் வீட்டில் தினசரி காலட்சேபம் நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். சமஸ்கிருத பண்டிதர்கள் வால்மீகி ராமாயணம், புராணக்கதை, சமஸ்கிருத ஸ்லோகங்களை சொல்லி தமிழில் வியாக்கியானம் செய்வார். அங்கு தெலுங்கர்களோ அதிகமாகையால் அந்த தமிழ் வியாக்கியானத்தை தெலுங்கில் மொழிபெயர்த்து சொல்ல வேண்டிய வேலைதான் ஈவேராவுக்கு. பெரிய உத்தியோகஸ்தர்களும் பலவிதமான பொதுமக்களும் கூடியிருப்பார்கள். ஐயர் சொல்லும் விஷயங்களில் அதிகமான கை சரக்கையும் சேர்த்து அள்ளி வீசுவார் ஈவேரா. வேடிக்கை பேச்சுகள், அருமையான கிண்டல்கள், குட்டி கதைகள், உவமானங்கள் இவைகளை கலந்து சரமாரியாக பொழிவார். நகைச்சுவையோ கேட்போர்களை அப்படியே குலுங்க வைத்துவிடும். மொழிபெயர்ப்பு என்ற பெயர் தானே ஒழிய ஒரு தனி பிரசங்கம் என்றே சொல்லலாம். இவ்விதமாக காலட்சேபம் செய்து கொண்டு மூன்று துறவிகளும் சிறிது காலம் அங்கு வசித்தார்கள். பிறகு மூவரும் காசிக்கு போக வேண்டும் என்று முடிவு செய்தனர். மூவரும் புறப்பட்டு போகும் செய்தியை அறிந்த நண்பர்கள் அவர்களை தடுத்தார்கள். முதலியார் ஈவேராவை தனியே அழைத்து அப்பிராமணர்கள் கூட போக வேண்டாம் என்று சொன்னார். அவர் கேட்கவில்லை. ஈவேரா உயிருக்கு மோசம் வந்துவிடுமோ என பயந்து நகைகளை மட்டுமாவது கழற்றி தன்னிடம் கொடுத்துவிட்டு போகும் படியும் சலிப்பு தோன்றும் போது அங்கேயே வரும்படியும் கூறினார். முதலில் ஈவேரா சந்தேகப்பட்டார். பிறகு ஒருவாறு துணிந்து நகைகளை கழற்றி அட்டை சோப்பு பெட்டியில் வைத்து நகைகளின் விவரங்களை அடங்கிய துண்டு கடிதம் அதில் வைத்தார். ஒரே ஒரு 1.5 பவுன் மோதிரத்தை மட்டும் இடுப்பில் நூல் அரைநான் கயிற்றில் கட்டி வைத்துக் கொண்டார். ஆனால் இதுவரையில் தான் யார் என்றோ தன்னுடைய ஊரை பற்றியோ உண்மையை ஈவேரா எவரிடமும் சொல்லவே இல்லை. கேட்டவர்களுக்கு தான் ஒரு குமாஸ்தாவின் மகன் என்று சொல்லி வந்தார். மூவரும் புறப்பட்டார்கள். இவர்களது நண்பர்கள் ஆளுக்கு ஒரு கம்பளி வாங்கி கொடுத்தார்கள். கல்கத்தாவுக்கு போக வேண்டும் என்று சொன்னபடியால் அவ்வூருக்கு ஆளுக்கு ஒரு டிக்கெட்டும் வாங்கி கொடுத்தார்கள். கையிலும் சுமார் 100 ரூபாய் வரையிலும் பணம் இருந்தது. கல்கத்தாவில் 15 நாட்கள் தள்ளினர். கையில் இருந்த பணம் முழுவதும் தாராளமாய் செலவழிந்தது. உடனே அதை விட்டு காசிக்கு புறப்பட்டு விட வேண்டியது தான் என்று முடிவு செய்தனர். அங்கிருந்த நாட்டுக்கோட்டை செட்டிமார்கள் கொடுத்த பணத்தின் உதவியால் கல்கத்தாவை விட்டு காசியை அடைந்தனர். காசிக்கு சென்று அன்றே இவருடைய கூட்டாளிகளான இரு பாப்பனர்களும் இவரை விட்டு பிரிந்து விட்டனர். அங்கு அவர்களுக்கு எளிதில் சோறு கிடைத்தபடியால் இவரோடு சேர்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாததே அதற்கு காரணம். காசியில் அன்ன சத்திரங்கள் ஏராளம். போகின்றவர்கள் வருகின்றவர்களுக்கெல்லாம் தாராளமாக சோறு. அங்கே சோற்றுக்கு பஞ்சமே இல்லை என்று ஈவேரா அதற்கு முன் காசியை பற்றி கேள்வியுற்றிருந்தார். காசியை அடைந்த போது இவர் கையில் ஒரு நாட் செலவுக்கு போதுமான பணம் தான் இருந்தது. அதுவும் முதல் நாளே செலவழிந்து விட்டது. சத்திரங்கள் உள்ள இடங்களை எல்லாம் தேடிச் சென்றார். ஓரிடத்திலாவது சோறு கிடைக்கவில்லை. எங்கும் பார்ப்பனர்களுக்கு தான் சோறு. இவரை யாரும் கவனிக்கவே இல்லை. அடுத்த நாள் முழுவதும் பட்டினி. இவர் கையிலோ காசும் இல்லை. பசியோ தாங்க முடியவில்லை. இந்நிலையில் ஒரு சத்திரத்தின் வாயிலில் நுழைந்தார். இவர் பாப்பனர் அல்ல என்று கண்டு வாயில் காப்போன் வெளியே தள்ளினான். இவருக்கு கோபம் வந்துவிட்டது. அப்பொழுது உள்ளே இருந்த எச்சில் இலைகளை வெளியே கொண்டு வந்து எறிந்தனர். பார்த்தார் ராமசாமி. கோபம் ஒருபுறம், பசி கொடுமை ஒருபுறம், இரண்டும் சேர்ந்து அவ்விலைகளிடம் பிடித்து தள்ளின.
ஓடினார் கோபத்தோடு இலைகளிடம். உட்கார்ந்தார். சட்டமாக கையை போட்டு சோற்றை வலித்தார். வாயில் வைத்து வயிற்றுக்குள் தள்ளினார். இலையில் இருந்த பண்டங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிட்டன. அவர் பசிப்பினியும் தணிந்தது. அந்தோ, செல்வத்தில் திளைத்து சிறிதும் பசிப்பணி அறியாமல் இருந்த நமது ராமசாமியார் எச்சிலைக்கு ஏமாந்து நின்றதை நினைக்க இன்னும் நமது நெஞ்சம் கலங்குகின்றதன்றோ? ஒருபுறம் எவ்வளவு நெஞ்ச துணிவிருந்தால் கையில் 1.5 பவுன் மோதிரம் இருக்க இச்செயலில் புகுந்திருக்க வேண்டும் என்ற வியப்பும் உண்டாகின்றது. சிரிப்பும் வருகிறது மற்றொரு புறம். இதன்பின் ஏதாவது வேலை தேடி பிழைக்கலாம் என்று கருதி புறப்பட்டார். எங்கும் வேலை கிடைக்கவில்லை. முகத்தில் மீசையும் தலையில் மயிரும் இருப்பதால் தான் தன்னை யாரும் துறவியாக கருதவில்லை ஒன்று நினைத்து உடனே மொட்டையடித்துக் கொண்டார். மீசையையும் எடுத்து விட்டார். கூட வந்த பார்ப்பனரை கண்டுபிடித்து அவர்களிடமிருந்து வாங்கிய ஒரு செம்பை கம்பளியில் சுற்றி அக்குளில் வைத்துக் கொண்டார். செல்வ பிள்ளை ராமசாமி துறவி ராமசாமியாகிவிட்டார். ஒரு நாள் ஒரு மடத்தண்டை வந்தார். அதில் சில சாமியார்கள் வசித்தனர். அது கங்கை கரையின் ஓரத்தில் அமைந்துள்ளது. அவர்களிடம் சென்று ஏதாவது வேலை கிடைக்குமா என்று கேட்டார். அவர்கள், இப்பொழுது வேலை இல்லை, பூஜைக்கு வில்வம் பறித்து கொடு, விளக்கு போடு, தினம் ஒரு வேளை சோறு போடுகிறோம் என்றனர். விடியற் காலையில் எழுந்திருக்க வேண்டும். பல் விளக்கி குளித்த பின் திருநீரும் வில்வம் பறிக்க வேண்டும். மாலையில் குளிக்க வேண்டும். விளக்கு துடைத்து போட வேண்டும். இவை நிபந்தனை. ஈவேராவுக்கோ குளிப்பது என்றால் பெரிய சங்கடம். வேர்க்கிறது, உடம்பு எரிகிறது என்று உணர்ந்தால்தான் குளிக்க நினைப்பார். மற்ற நாட்களில் நாகம்மையார் தான் அவரை துரத்தி கொண்டு போய் குளிக்கும் அறையில் தள்ளிவிட வேண்டும், குளிப்பாட்டி விட வேண்டும். இந்த நிலையில் உள்ளவர் குளிர் மிகுந்த காசியில் விடியற் காலத்திலும் கங்கையில் குளிக்க வேண்டும் என்றால் அவரால் முடியக்கூடிய செயலா? சாமியார் விழித்துக் கொள்வதற்கு முன் ஈவெரா எழுந்து விடுவார். குளித்தது போல் பட்டை பட்டையாக திருநீறு பூசிக்கொள்வார். ஒற்றை துணியுடன் குளிரில் நடுங்கிக் கொண்டு வில்வம் பறித்துக் கொடுப்பார். இவரை பார்க்கும் சாமியார்கள் குளித்திருப்பார் என்றே நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் இவர் பல் கூட விளக்கி இருக்க மாட்டார். இவர் குளிக்காமல் பல் விளக்காமல் வில்வம் பறிக்கும் செய்தி சாமியாருக்கு தெரிந்துவிட்டது. ஒரு நாள் சாமியார் பார்த்து விட்டார். அவர் ஏதோ கேட்க இவர் ஏதோ சொல்ல இருவருக்கும் வார்த்தை முற்றி சண்டையில் முடிந்தது. ஈவேராவை மடத்தை விட்டு போகும்படி சொல்லிவிட்டார்கள்.
வெளியே விரட்டப்பட்ட பின் ஈவெரா சும்மா இருக்கவில்லை. கங்கை கரையில் சிரார்த்தம் செய்பவர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் இருப்பார்கள் அல்லவா? அங்கு பிண்டம் போடும் அரிசி, பழம் முதியவைகளை விநியோகிக்கப்படுவதை வாங்கி உண்பதற்காக பல பிச்சைக்காரர்கள் நிற்பார்கள். அந்த கோஷ்டியில் ஈவேராவும் சேர்ந்து விட்டார். இந்த முறையில் 30-40 நாள் வரையிலும் காலங்கழித்தார். காசியில் வாழ்க்கை செம்மையாகவும் தூய்மையாகவும் இருக்குமென ஈவேரா நம்பியிருந்தார். ஆனால் அதற்கு முற்றிலும் மாறாக ஒழுக்க ஈனமும் விபச்சாரமும் மலிந்து கிடப்பதை கண்டார். தம்முடன் கூட பிச்சை எடுக்கும் ஆண் பெண் பிச்சைக்காரர்கள், பார்ப்பன பெண்கள் உள்பட மது வருந்துவதும் மாமிசம் வாங்கி சுட்டு தின்பதும் வெளிப்படையாய் விபச்சாரம் செய்வதும் பார்க்க சகிக்காததாக இருந்தது. அதனால் அவருக்கு அவ்வூரில் ஒருவித வெறுப்பு தோன்றிவிட்டது. உடனே அதை விட்டு புறப்பட்டு விட வேண்டும் என்று தீர்மானித்து விட்டார். கையில் ஒரு செப்பு காசெனும் இல்லை. இந்த மாதிரி அவசரத்திற்கு, அதாவது ஊர் விட்டு ஊர் போக ரயில் சார்ஜுக்கு வேண்டும் என்பதற்காகவே காசிபுரம் முதலியாரின் சொற்படி தான் மறைவாக வைத்திருந்த 1.5 பவுன் தங்க மோதிரத்தை 19 ரூபாய்க்கு விற்றார். காசியை விட்டு புறப்பட்டு அசன்சோல், பூரி ஆகிய 2 இடங்களிலும் சில நாட்கள் தங்கிவிட்டு எல்லூருக்கு சென்றார். எல்லூரில் தமக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் இருந்தது அவருக்கு தெரியும். அவர் பெயர் TN Subramaniya Pillai. மராமத்து இலாக்காவில் சூப்பர்வைசர வேலையில் இருந்தார். ஏற்கனவே ஈரோட்டில் வேலை பார்த்தவர். ஈவேரா ஸ்டேஷனில் இருந்து இறங்கியதும் அவருடைய வீட்டை தேடி கண்டுபிடித்து நேரே அங்கு சென்றார். அப்போது நள்ளிரவு. கதவை தட்டினார். பிள்ளைக்கு ஈவேராவை அடையாளம் தெரியவில்லை. பிறகு வெளிச்சத்தில் பார்த்ததும் குரலை கொண்டும் கண்டுபிடித்தார். உள்ளே அழைத்து சென்று சாமியாரை தம் மனைவிக்கு காட்டி இருவரும் ஈவேராவின் வேடத்தை பார்த்து சிரித்தார்கள். மறுநாள் பிள்ளை ஒரு ஷர்ட்டும் துண்டும் கொடுத்து உடுத்தச் செய்தார். ஈவேரா ஒரு மாத காலம் அங்கேயே தங்கியிருந்தார். இதற்குள் ஈரோட்டில் என்ன நடந்தது? வெங்கடநாயக்கர் ஊர் ஊராய் ஆள் அனுப்பி தேடினார். ஈவே கிருஷ்ணசாமியும் ஈவேராவின் நண்பரான பாவே மாணிக்க நாயக்கரும் கடிதம் எழுதி விசாரித்தார். டிராமா கம்பெனிகள், உயர்ந்த தாசிகளின் இல்லங்கள் முதலிய இடங்களிலெல்லாம் குறிப்பாக தேடி பார்த்தனர். வெளி ஊர்களில் உள்ள பல மைனர் நண்பர்களுக்கு கடிதம் எழுதினார். தந்திகள் கொடுத்தனர். எதுவும் பயனில்லாத போயிற்று. சுமார் 2000 ரூபாய் வரையில் செலவழிந்தது. பெற்றோரும் அலுத்து போய்விட்டனர். ஒரு பிள்ளை இழந்தோம் என்றே முடிவுக்கு வந்துவிட்டனர். எல்லூரில் இருந்து ராமசாமியோ சூப்பர்வைசரிடம் மட்டும் தம் கதைகளை கூறி எவருக்கும் தெரிவிக்காமல் இருக்கும்படி கேட்டுக்கொண்டு அதன்படியே அங்கு வேடிக்கை சிநேகிதராக வசித்து வந்தார். ஒரு நாள் அவரும் சூப்பர்வைசருமாக கடைவீதி பக்கம் சென்றபோது அங்கு ஒரு கடையின் முன் பக்கத்தில் கடைக்காரர் எள் அளந்து கொண்டிருந்தார். அந்த கடை மோதே வெங்கனா கணிகர ஸ்ரீராமுலு என்பவருடையது. ஈவேராவின் வியாபார உணர்ச்சி அவரை அந்த பக்கம் திருப்பியது. கையில் கொஞ்சம் எள்ளை அள்ளி பார்த்தார். என்ன விலை என்று கடைக்காரரை பார்த்து கேட்டார். பிறகு எள்ளை போட்டுவிட்டு சென்று விட்டார். கடைக்காரர் இவரை யார் என்று பின்னால் வந்து சேவகனை விசாரித்தார். அன்றைய தினமே கடைக்காரர் வெங்கடநாயக்கருக்கு கீழ்வருமாறு கடிதம் எழுதிவிட்டார். தங்கள் மகன் என் கடைக்கு வந்தார். சரக்கை பார்த்தார். என் கடையில் கொள்முதல் செய்யாமல் வேறு கடையில் செய்திருப்பதாக தெரிகிறது. நான் தங்களுக்கு என்ன குற்றம் செய்தேன்? இதுவரையில் எப்போதாவது நாணய குறைவாக நடந்திருக்கிறேனா? தயவு செய்து தங்கள் மகனுக்கு எழுதுங்கள். இக்கடிதத்தை பார்த்தார் வெங்கட நாயக்கர். வியப்புற்றார். அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தார். இழந்த கண்ணை திரும்ப பெற்றவரானார். வீட்டிலுள்ள மற்றவர்களும் இச்செய்தியை கேட்டு மகிழ்ந்தனர். அந்த வினாடியே வெங்கட நாயக்கர் மற்றொரு நண்பரையும் ஒரு ஆளையும் உடன் அழைத்துக் கொண்டு எல்லூருக்கு புறப்பட்டார். கடிதம் எழுதிய வணிகரின் கடைக்கு நேரே வந்தார். சூப்பர்வைசரின் உறைவிடத்தை தெரிந்து கொண்டார். ஒரு வண்டியிலேறி கொண்டு பிள்ளையின் வீட்டெதிரில் வந்திறங்கினார். இரவு நேரம். வீட்டுக்குள் பிள்ளை ஏதோ வேலையாயிருந்தார். ஈவெரா முன் அறையில் படுத்திருந்தார். நாயக்கர் கதவை தட்டினார். பிள்ளை கதவை திறந்தார். நாயக்கரை பார்த்ததும் ஆச்சரியப்பட்டார். உள்ளே அழைத்துச் சென்று ஒரு அறையில் உட்கார வைத்தார். பக்கத்தில் ஈவெரா நின்றார். அவரை பார்த்து, முதலில் பையன் எங்கே இருக்கிறான் சொல்லுங்கள், மற்ற செய்திகளை பிறகு பேசிக் கொள்ளலாம் என்றார். ராமசாமி திருதிருவென விழித்துக் கொண்டு நான் தான் என்றார். அதன் பிறகுதான் ஒருவாறு ஊடு தெரிந்து கொண்டார். அப்பா, உன்னை பெற்றதால் பார்க்காத ஊரெல்லாம் பார்த்து விட்டேன் என்று சொல்லி சிறிது கண்கலங்கினார். 2 நாட்கள் அங்கு தங்கிய பிறகு ஊருக்கு புறப்படலாமா என்று நாயக்கர் கேட்டார். புறப்படலாம் என்று ஈவெரா இதற்குள் ஹைதராபாத்துக்கு தந்தி கொடுத்தார். சோப்பு பெட்டியும் வந்து சேர்ந்தது. அதை தம் தந்தையிடம் கொடுத்தார். ராமசாமி பெட்டியை திறந்து பார்த்தால் 1.5 பவுன் மோதிரம் தவிர பாக்கி நகைகள் அப்படியே இருந்தன. நாயக்கர் அதிசயத்தில் திகைத்தார். பிள்ளையாண்டான் நகைகளை விற்றுதான் சாப்பிட்டுக் கொண்டிருந்திருப்பான் என்று நினைத்தார். அடே ராமசாமி, இவ்வளவு நாளாய் எப்படிடா சாப்பிட்டாய் என்று ஆச்சரியத்தோடு கேட்டார். நாம் ஈரோட்டில் கொடுக்கும் சதா விருத்தியை பிச்சையை எல்லாம் வசூல் பண்ணிவிட்டேன் என்றார் ஈவெரா. ஒரு பக்கம் நாயக்கருக்கு துக்கம், ஒரு பக்கம் சிரிப்பு. சரி, நகைகளை போட்டுக்கொள் என்றார் நாயக்கர். ஈவெரா மறுத்தார். நகைகளை விற்று சாப்பிட்டிருப்பான் என்று ஊரில் உள்ளவர்கள் கருதாமல் இருப்பதற்காக நகைகளை அணிந்து கொள்ள வேண்டும் என்றும் பிறகு வேண்டுமானால் கழற்றி விடலாம் என்றும் நாயக்கர் சொல்ல ஈவெரா அதை ஏற்றுக்கொண்டு எல்லா நகைகளையும் அணிந்து கொண்டார். எல்லோரும் எல்லூரை விட்டு புறப்பட்டு சென்னை வழியாக ஈரோட்டை அடைந்தார்கள். சேர்ந்த சில நாட்கள் கழிந்ததுமே ஈவேராவுக்கு குடும்பத்தில் அதிக பொறுப்பு ஏற்பட வேண்டும் என்பதற்காக மண்டிக்கு தம் பெயர் இருந்ததை மாற்றி ஈவே ராமசாமி நாயக்கர் மண்டி என்று பெயரிட்டார். இவருடைய துறவிக்கோலம் கோலப்படம் இன்றும் உள்ளது. இப்படம் காலம் சென்ற பாவே மாணிக்க நாயக்கர் அவர்களால் பெரிதாக்கப்பட்டு ஆயில் பெயிண்ட் செய்யப்பட்டதாகும்.